பிரகாசமான ஒரு எதிர்காலத்தை நமக்கு தந்தருளும் அப்படிங்கிறது விஷயம். இப்ப திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னாக்க நம்ம என்ன சொல்லுவோம்? நாங்க அக்னி சாட்சியா எங்களுக்கு திருமணம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பஞ்சபூதங்கள்ல அக்னி அப்படிங்கிறது ஒண்ணு, பஞ்சபூதங்கள்ல தண்ணீர் அப்படிங்கிறதும் ஒண்ணு. அக்னியை கொண்டு தாலியை நாம் ஒரு பெண்ணின் கழுத்தில் கட்டுகிறோம். ஒரு ஆண் ஒரு பெண்ணுடைய கழுத்தில் தாலி என்கிற மங்கள நாணை கட்டுகிறான். அதே போல aadipperukku அப்படிங்கிற அந்த நல்ல நாள்ல தண்ணீரை சாட்சியாக வைத்து அதற்கு மறுதாலி கட்டுவது, தாலியை பிரிச்சு போடுறது, பிரிச்சு கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஆடி மாசத்துல அந்த வைபவத்தை செய்வது பல குடும்பங்கள்ல நடக்கிற ஒரு முக்கியமான சடங்கு. இன்னும் சொல்ல போனா ஆடி மாசத்துல பெண்களை கல்யாணம்